பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பாதுகாப்பான குடிநீர் குறைந்த விலையில் ஒரு லிட்டர் 10 ரூபாய்க்கு வழங்கும் அம்மா குடிநீர் எனும் மகத்தான திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்து போக்குவரத்து துறை சார்பில் தமிழகம் முழுவதும் பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் வரை சுமார் 11 கோடி லிட்டர் அம்மா குடிநீர் பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு ஏழை எளிய நடுத்தர மக்களின் நலன் கருதி எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அம்மா குடிநீர் திட்டம் அவற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு திட்டமாகும். ஏழை எளிய மக்கள், பயணிகள் பயன்பெறும் வகையில் பாதுகாப்பான குடிநீர் குறைந்த விலையில் ஒரு லிட்டர் பாட்டில் 10 ரூபாய்க்கு வழங்கிட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டார். அம்மா குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சென்னையை அடுத்த கும்மிடிப்பூண்டியில் அம்மா குடிநீர் நிலையம் நிறுவப்பட்டுள்ளது. மேலும் ஒரு அம்மா குடிநீர் நிலையம் மாநகர் போக்குவரத்து கழகத்தால் நிறுவப்பட உள்ளது. ரயில் நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் ரயில் நீர் லிட்டர் ஒன்றுக்கு 15 ரூபாய்க்கு விற்கப்படும் நிலையில் மிக குறைந்த விலையில் சுத்திகரிக்கப்பட்ட அம்மா குடிநீர் ஒரு லிட்டர் பாட்டில் 10 ரூபாய்க்கு வழங்கப்படுவது நாட்டிலேயே மிக உன்னதமான திட்டம் என பொதுமக்களும் பயணிகளும் தொடர்ந்து பாராட்டுவதுடன் முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துள்ளனர்.
அம்மா குடிநீர் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 10 ரூபாய்க்கு ஏழை எளிய மக்கள் எல்லோரும் நல்லா வாங்கி இது பண்ணிட்டு போகிறாங்க. 25 ரூபா கொடுத்து 30 ரூபா கொடுத்து தண்ணி வாங்குறத இந்த திட்டம் வந்து ரொம்ப அருமையான திட்டம். இது அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மற்ற வாட்டர்லாம் 15 ருபீஸ் 16 ருபீஸ்னு விற்குது. ஸோ ஆஃப்டர் 20 ருபீஸ் கூட இருக்குது. ஆனால் இது 10 ருபீஸ்ன்னும் போது தண்ணி நல்ல தரமாகவும் இருக்குது, நல்ல விலை கம்மியாகவும் இருக்குது. இந்த ஸ்கீம் கொண்டு வந்ததற்கு ரொம்ப நன்றி.
இந்த தண்ணி not only Tamil Nadu people மட்டும் இல்லை, பட் ஆல்சோ ட்ராவலர்ஸ் யார் வெளியில் வேறு ஸ்டேட்லேருந்து வராங்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். அண்ட் இது தண்ணி விலை ரொம்ப கம்மி, 10 ருபீஸ் மட்டும் தான். இதனால I thank நம்ம சிஎம் அம்மாவுக்கு. Thank you so much.
மேலும் சென்னை நகரில் வசதி படைத்தோர் பயன்படுத்தும் மினரல் வாட்டர் எனப்படும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை ஏழைகளும் பருகி பயனடைய அம்மா குடிநீர் திட்டம் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அண்மையில் அறிவித்தார். அதன்படி முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் 100 இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிலையங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விலை ஏதுமின்றி குடும்பத்திற்கு நாள் ஒன்றுக்கு 20 லிட்டர் என்ற அளவில் குடிநீர் வழங்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட உள்ளது.
தண்ணி வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி வந்து ஏழை எளிய மக்களுக்கும் கிடைக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அம்மா இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. இது எல்லாருக்குமே ஒரு நல்ல வரப்பிரசாதம் இது.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பலவித திட்டங்கள் தண்ணீர் சம்பந்தமாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இதில் கோஹினூர் வைரம் போல இது வந்து ஒளிரக்கூடிய மிக உன்னதமான திட்டம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களோட நலத்திட்டங்கள் வந்து எத்தனையோ திட்டங்கள் இந்த தமிழக மக்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகம் திட்டம் வந்து மிக மிக மிகச் சிறந்த ஒரு திட்டம். இது வந்து அவங்க சாதனைகளில் இது ஒரு மைல்கல்.
குடிநீர் வழங்கும் நிலையங்கள் மூலம் ஸ்மார்ட் கார்டுகள் பெற்று பயனாளிகள் இத்திட்டத்தின் கீழ் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. உணவு, உடை, இருப்பிடம் என தமிழக மக்களின் அனைத்து அத்தியாவசிய தேவைகளையும் நிறைவேற்றியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அம்மா குடிநீர் திட்டம் முதலமைச்சரின் சாதனை திட்டங்களில் மேலும் ஒரு மைல் கல்லாக திகழ்கிறது.